ராணுவ சின்னங்களும் பெண்களை அடக்கி ஆளுகின்ற ஆக்கிரமிப்பு சின்னங்களும் பெண்களுக்கு முன்னாலே இருக்கின்ற சூழலில் நாங்கள் யார் பெண்களுடைய அடையாளம் என்ன தமிழர்களுடைய குறியீடு என்ன நாங்கள் தமிழர்களாக இந்த மண்ணிலே எப்படி வாழ்கிறோம் என்பதை அடையாளப்படுத்துகின்ற இந்த நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் பாலச்சந்திரன் என்று ஒரு மாணவன் கொலை செய்யப்பட்டதற்காக தான் மனவருத்தப்படுவதாக ஒரு అది డీత రాజపక్సే అసే పా అరణమైన వాళ్ళకి రెండీ పన్నెండు ఆ ప్రితా ఇంట్లో పదకొండు அவர் மிக அறிஞ்சி வைத்துத்தான் சுற்றுக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று ஊடகங்கள்ல இந்த நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் பாலச்சந்திரன் மாணவன் கொலை செய்யப்பட்டதற்காக தான் நலவருக்கப்படுவதாக ஒரு செய்தி உள்ளாகும் பாலச்சந்திரன் உங்களுக்கு தெரியுமா கொஞ்ச பேர் தெரியும் கொஞ்சம் பேர் தெரியாது பாலச்சந்திரன் தமிழகத்தில் தேசிய தலைவர் பிரபாகரன் அவருடைய மகன் கிருநொச்சி மகாவித்தியாலயத்தில் நான் அதிபராக இருக்கும் பொழுதும் எனக்கு முதலும் அவர் படித்தவர் அவருடைய மரணம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சரணடைந்த பொழுது அவருடைய கையிலே சாப்பிட பிஸ்கட் கொடுத்து இளைஞர் ராணுவத்தால் அவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார் அதே மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த பொழுதுதான் கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் பாதுகாப்பு செயலாளராக இருந்த பொழுது சரப்பன் அவர்கள் ராணுவ தளபதியாக இருந்தபொழுது அது நடந்தது அதுவே நேற்றிய தினம் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தான் மனம் பெருந்துவதாக அந்த காலத்தில் பாலச்சந்திரனுடைய மரணத்துக்கு காரணமாக இருந்தவர் எந்த ஒரு வாக்கு மூலத்தை கொடுத்திருக்கிறார் அவருடைய மரணம் தனக்கு வருத்தத்தை தருவதாக ஒரு தேசிய குழந்தையான பாலச்சந்திரன் உங்களைப் போல வெள்ளச்சக்கையோட படித்து மகா வித்தியாலயத்தில் ஒரு மாணவனாக இருந்தவர் அவருடைய மரணம் மிகவும் உலகம் முழுக்க மிக கடுமையாக எல்லோரையும் பாதித்தார் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு பிரித்தானியாவில் இருக்கிற த இண்டிபெண்ட் என்கிற ஒரு பத்திரிகை அவருடைய படத்தை வெளியிட்டு அவர் மிக அறிகளையை வைத்துத்தான் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று அந்த ஆய்வு ரீதியாக ஒரு ஆய்வாளருடைய செய்தியோடு அந்த செய்தியை வெளியிட்டிருந்தார்கள் பிபிசியினுடைய செய்தியாளராக இருந்த பிரான்சிஸ் கரிசன் அவர்களிடம் அந்த செய்தியை உறுதிப்படுத்தி தன்னுடைய கவலையை பதிவு செய்திருந்தார் இன்றுதான் மெல்ல மெல்ல எங்களுக்கு நடந்த விடயங்கள் வெளியிட வருகின்றன ஏன் நான் இதை சொல்கிறேன் என்றால் நீங்கள் குழந்தைகள் இப்பொழுது ஆறாம் ஆண்டுக்கு மேலே படித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் எங்களுடைய வரலாறுகள் எங்களுக்கு நடந்த துயரங்கள் ஏன் நாங்கள் ஒரு கோயில் வாழ்வுக்குள் இருந்தோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் உங்களிடம் இதனை பதிவு செய்கிறேன் காரணம் எனக்கு அருகிலே இருந்த மதகுரு அவர்கள் அவர்கள் என்னை கேட்டால் இந்த போதை வசதி மற்றும் போதைக்கு அடிமையாக இருந்தவர்களுக்கு நாங்கள் ஏதாவது ஒரு அவர்களுக்கான ஒரு புனர்வாழ்வு நிலையம் அமைப்பதற்கு நீங்கள் உத்தேசித்திருந்தால் ஒரு காணியை தந்தால் நான் அதை பற்றி உதவி செய்ய தயாராக இருக்கிறோம் என்ற செய்தியை அவர் சொன்னார் அப்படிதான் இல்லை யோசித்து பாருங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னிலே ஒரு போதை வசதியுடைய பெயரை நாங்கள் அறிந்தது கஞ்சா என்ற சூழலை நான் கேள்விப்பட்டதே இல்லை அதில் ஏதாவது போதைக்கான பெயர்களை நாங்கள் அறிந்ததில்லை கிளிநொச்சி நகரத்திலே நாங்கள் வார்களின் கண்காட்சியை பார்த்ததில்லை இதெல்லாம் நாங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் கண்ட சம்பவங்கள் ஆனால் இன்று ஒரு பாதிக்கப்பட்ட எங்களுடைய சமூகம் சார்ந்த பிள்ளைகளை புனர்வா்வு அளிப்பதற்கு நிலம் எடுத்து அதற்கு கட்டடம் அமைத்து அங்கே அவர்களுக்கு புனர்வா்வு வழங்கலாமா என்று சிந்திக்கின்ற அளவுக்கு இந்த பதினைந்து ஆண்டுகள் எங்களிடம் ஓடி ஆகவே அங்கு கூடிய குழந்தைகளில் உங்களுடைய கையெழுத்து தரப்பட்டிருக்கிற ஒரு பாவிய பொறுப்பு நான் நுழைவாயிலை திறந்து வைத்து பேசுவேன் என்று எதிர்பார்த்தால் என்னுடைய மனசை காலை இந்த விடயம் பாதித்ததனால் உங்களுடன் பதிவு செய்கிறேன் ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு குழந்தைகளும் இந்த பாடசாலையினுடைய ஒவ்வொரு மாணவர்களும் மாணவிகளும் நீங்கள் சிந்திக்க வேண்டும் நாங்கள் யார் எந்த தேசத்தில் பிறந்து வளர்ந்தோம் நாங்கள் இந்த மண்ணின் விடுதலைக்காக எங்களுடைய அப்பாக்கள் அம்மாக்கள் அண்ணன்மார் சகோதரர்கள் எங்களுடைய உறவுகள் எத்தனை ஆயிரம் பேர் அர்ப்பணிச்சிருக்கிறார்கள் அந்த வீரம் சொல்லி தியாகம் சொல்லிந்த மண்ணிலை எங்களுக்கு ஒரு நிலையம் என்று சிந்திக்கிறோம் என்றால் நாங்கள் எங்கே செல்கிறோம் ஏன் நாங்கள் அடிமையாகிறோம் நாங்கள் ஏன் இந்த வரையறைக்குள் வர இருக்கிறோம் இது நாங்கள் எவ்வாறு மீண்டும் வெளியிலே வருவது என்பதை சிந்திப்பதற்காக நான் உங்களிடம் இந்த செய்தியை சொல்கிறேன் இன்று காலை இப்பொழுது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிற இந்த கூட்டத்திலே உங்களோடு பேசுகின்றதான் அதிகாலை கிருமொச்சி மகாவித்தியாலயிலும் உங்களை போல இடியும் மாணவர்களோடு பேசுகின்றேன் பேசுகிற பொழுதும் உள்ள கணக்கைகளை நான் அவர்களோடு பரிமாறிக்கொண்டேன் நான் நினைக்கிறேன் நான் என்பது இந்த ஒரு தமிழ் கலாச்சார மரபின்படி நீங்கள் எல்லாரும் விரும்புகின்ற எங்களுடைய மக்கள் விரும்புகின்ற கிருமொச்சி மத்திய கல்லூரி என்கின்ற இந்த மாவட்டத்தினுடைய முதல் பாடசாலை தாய் பாடசாலையினுடைய நுழைவு வாயில் எப்படி இருக்க வேண்டும் என்ற அந்த மன ஆரம்பத்தோடு எண்ணத்தோடு நீண்ட நாட்கள் நாங்கள் காத்திருந்த அந்த காத்திருப்புக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது அதனால் ஒரு ஒதுக்கீடு வருகிற பொழுது சென்ற ஆண்டு ஜூன் ஜூலை மாதத்திலே உடனடியாகவே கிடைத்தவுடன் அந்த வேலை திட்டத்தை நாங்கள் செய்தோம் எங்களுடைய மாவட்ட கிளை சார்ந்து எங்களுடைய கட்சி சார்ந்து எங்களுடைய ஒவ்வொரு உறுப்பினர்களுடைய அந்த வேண்டுகோள் சார்ந்து நாங்கள் அதனை அதிபரோடு கதைத்து செய்திருந்தோம் அதுவருடைய துரிதமான நடவடிக்கை அவருடைய இணைந்த ஆசிரியர் நடவடிக்கை உங்களுடைய ஒத்துழைப்பு அழகான ஒரு நுழைவாயிலை தந்திருக்கிறது இங்கே எங்களுடைய சுவாமிகள் சொன்னது போல ஒரு நாங்கள் என்ன பண்ற பொழுது ஒரு வீட்டுக்குள்ளேயோ அல்லது ஒரு பாடசாலைக்குள்ளேயோ அல்லது ஒரு அலுவலகத்துக்குள் நாங்கள் நுழைகிற பொழுது அந்த வாசலில் இருக்கின்ற வரைவேற்பு அங்கே இருக்கின்ற அந்த ரம்யமான சூழல் அங்கே இருக்கின்ற அந்த மனதை கவருகின்ற சம்பவங்கள் அங்கே என்ன உடுக்கு நடக்கும் என்பதை மிக சொல்லும் எங்களுடைய மனங்களிலே ஆதங்கம் ஆயிரம் ஏழையின் போய் வருகிறது செய்கிறார்கள் எங்களுடைய அடையாளம் என்பதை சொல்வதற்கு நாங்கள் ஒரு தமிழ் தேசிய அடையாளம் உள்ள இனம் நாங்கள் ஒரு தேசிய இனம் எங்களுக்கான தேசிய அடையாளமாக இதனை நாங்கள் பறைசாக்குவதற்கு எங்களிடம் இதில் என்ன இருக்கிறது என்ற இறுக்கம் ஆதங்கம் எங்களிடம் இருந்தது அதனுடைய ஒரு சிறிய வழிபாடுதான் இந்த நுழைவாயில் பாடசாலைக்கு அமைக்கப்பட வேண்டும் என்பதில் அதிகமான கட்சியனையை நாங்கள் கொண்டிருந்தோம் ராணுவ சின்னங்களும் எங்களை அடக்கி ஆளுகின்ற ஆக்கிரமிப்பு சின்னங்களும் எங்களுக்கு முன்னாலே இருக்கின்ற சூழலில் நாங்கள் யார் எங்களுடைய அடையாளம் என்ன தமிழர்களுடைய குறியீடு என்ன நாங்கள் தமிழர்களாக இந்த மண்ணிலே எப்படி பாடுகிறோம் என்பதை இருந்த அந்த அடையாளங்கள் மிக முக்கியமானது ஆகவே ஒரு இனம் தன்னுடைய குறியீட்டை இழக்காமல் தன்னுடைய அடையாளத்தை இழக்காமல் வாழும் வாழ்வதற்கு நீங்கள் மிகப்பெரிய அடையாளம் உங்களைப் போல சின்ன வயசிலே நான் மட்டுமே இருக்கின்ற பலரும் உங்களைப் போலவே நாங்கள் பார்த்து படித்து பழகி அனுபவங்கள் ஊடாக வளர்ந்த மகள் அதனால் உங்களிடமும் நாங்கள் எங்களுடைய தேசம் பற்றிய கனவுகளை எங்கள் நிலம் பற்றிய கனவுகளை உங்களுக்காக இந்த மண்ணிலே தங்களை ஆகுதியாக்கியவர்கள் பற்றிய கனவுகளை உங்களிடம் ஒப்படைக்கிறோம் இது உங்களுக்குரிய பொறுப்பும் காலக்கடமை ஆகவே நாங்கள் ஏதோ தவறு விடுகிறோம் அந்த தவறுகளை திருத்த எங்களுக்கு புனர்வாழ்வு நிலையங்களை தேடிச் செல்லாமல் அது அமைக்கத்தான் வேண்டும் என்றால் அதை எங்களுக்கு எதிர்க்கருக்கில்லை ஆனால் அவற்றை உருவாக்குகின்ற கர்த்தாக்களாக நாங்கள் இல்லாமல் நாங்கள் எங்கள் மண்ணிலே எண்களை நாங்களே ஆளுகின்ற எண்களை நாங்களே மனிதர்களாக உருவாக்குகின்ற எண்களை நாங்களே படிமுறைப்படுத்துகின்ற மனிதர்களாக ஆளுமைப்படுத்த உங்களிடமிருந்து நான் பல விடயங்களை எதிர்பார்க்கும் அதிபர் குறிப்பிட்டார் நாங்கள் வைத்தியர்களை அல்லது இன்ஜினியர்களை கணக்கியலாளர்களை அதிக அளவில் எதிர்பார்க்கவில்லை எதிர்பார்க்கவில்லை என்று நூல்வீதம் அவர் சொல்லவில்லை எங்களுக்கு அவர்கள்தான் நூல்வீதமும் வேண்டும் இல்லை நல்ல மனிதர்களை நல்ல சிந்தனையாளர்களை தேசம் பெற்றுள்ளவர்களை இந்த மண்ணை நேசிக்கின்றவர்களை மக்களை நேசிக்கின்றவர்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று அவர் சொன்னார் நானும் அதைத்தான் உங்களிடம் சொல்லுவேன் இந்த தேசம் ராஜதந்திரிகளை எதிர்பார்த்தது நாளை இந்த உலகத்திலே எங்கள் மக்களுக்கான விடுதலை பற்றிய கனவுகளை சர்வதேச சமூகத்திடம் சொல்வதற்கான நல்ல ராஜதந்திரிகள் உங்களிடம் இருக்கிறார்கள் அந்த உணர்வுள்ள பல குழந்தைகள் உங்களிடம் இருக்கிறீர்கள் சோதிநாதன் சார் இருக்கிறார் அவருடைய காலத்திலே பாடசாலையில் இருந்த வளங்கள் குறைபாடுகள் ஒரு வகையானது இன்று அதிபர் புலவராஜா அவர்கள் இருக்கிற பொழுது முப்பது ஆண்டுகள் கடங்கு இருக்கிற வளங்கள் குறைவாடுகள் இன்னொரு வகையான ஆனால் ஒரு காலத்தில் நாங்கள் ஒரு பாடத்துக்கு ஆசிரியர்கள் என்றால் பட்ட தேனங்களும் வரலாறுகளும் வித்தியாசமாக இப்பொழுது இருக்கிற காலச்சூழல் வேறு வகையான இவ்வளோதங்களோட கைரோலேயே கைத்தொலை வேசைகள் வீடுகளிலே தொலைக்காட்சிகள் இதனை விட பல இளத்துறமை உபகரணங்களோடு ஒரு நவீன உலகத்துக்கும் நாங்கள் புகுந்திருக்கிறோம் ஆனால் அந்த காலத்தில் ஒரு தகவலைச் செல்வதனால் எத்தனையோ கிலோமீட்டர்கள் எத்தனையோ மைல்கள் நாங்கள் துணிச்சக்கர வண்டிகளில் செல்ல வேண்டும் அல்லது ரெண்டு நாள் மூன்று நாள் கடந்துதான் செய்தி பரிமாறப்படும் இந்த நாட்களை எல்லாம் தான் நாங்கள் பயணம் செய்வோம் நண்பர் கேரீஸ்வரன் பிரைமரி அதிபர் இருக்கிறார் நானும் அவரும் துணிச்சக்கர வண்டியை அவர் நிலத்தில் வருவார் நாங்கள் திருநெல்வேலியில் இருந்து கொம்படி வெட்டியால் யாழ்ப்பாணம் போய் யாழ்ப்பாணத்தில் எண்பத்தி ஐந்து எண்பத்தி ஆறாம் ஆண்டுகளில் டியூட்டரைகளில் நாங்கள் படித்த காலம் ஒன்றாக நாங்கள் பூமெடுத்து யாழ்ப்பாண தெருக்களில் அழைத்த காலம் தேம்பரங்களில் தெரிந்த காலங்களை அடிக்கடி நாங்கள் நாம விட்டுக் கொள்வது ஏனென்றால் அந்த காலம் இருந்த சூழல் வித்தியாசமாகும் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் விநியோகிக்கிறோமா இல்லையா சில வேலைகளில் என்னுடைய தாய் தந்தைகளுக்கு இங்கு தெரியாது அப்படி ஒரு காலத்தில் நாங்கள் படித்த நாட்கள் உண்டு ஆனால் இன்று காலம் வேறு இப்பொழுது நான் நிற்கிறேன் பேசிக் கொண்டிருக்கிற பொழுதே யாரும் பார்த்துக் கொண்டிருப்பார் நீங்கள் இங்கு நடந்த அவ்வளவு சம்பவங்களும் உலகத்தின் பரப்புகளுக்கு போட்டோ பதிவுகளாக இப்பொழுது போயிருக்கும் ஆகவே இது கால மாற்றத்துக்குள் இருக்கிற நீங்கள் இந்த கால மாற்றத்தை எங்களுக்கு சாதகமாக எங்களுக்கு உறுதியானதாக எவ்வாறு மாற்றிக்கொள்